பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளையும் மிகச் சிறப்பாக பேசியிருக்கிற பேச இருக்கிற என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, 44 ஆண்டுகளாக கம்பன் திருப்பணிக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற எங்கள் ராஜபாளையம் கம்பன் கழகத்தை சார்ந்த ஆன்றோர்களே, மதுரை மற்றும் கோவில்பட்டி கம்பன் கழகத்திலிருந்து வந்திருக்கிற என் அன்பிற்கினிய சான்றோர்களே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கிற என் மண்ணின் மைந்தர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, நான் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன்.
சொல்லுங்கம்மா, ஒன்னொன்னா சொல்லுங்க.
நாங்க ஒன்றும் நட்புக்கு எதிரி கிடையாது.
கிடையாது.
அவங்க எங்களை கோவம் கோவமா பார்த்து திட்டுற மாதிரி பேசிட்டு போறாங்க.
நீங்க இந்த பக்கம் ஏன் திரும்புறீங்க?
நாங்க நட்புக்கு எதிரி கிடையாது. இப்ப என்னுடைய தோழிகளே இங்க வந்திருக்கிறாங்க நிகழ்ச்சி பார்க்கறது.
இல்ல, நீங்க கூட்டு வந்திருக்கீங்க.
அவங்களே வந்தாங்க.
சரி, அதான் உறவு.
அதனால ஃப்ரெண்ட்ஸுகளுக்கோ நட்புக்கோ நாங்கள் ஒன்றும் எதிரி கிடையாது. சின்ன வயசுல நான் கவிதையெல்லாம் எழுதியிருக்கிறேன் என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக. இந்த பொங்கல் வாழ்த்து அட்டை வாங்கி அதுக்கு பின்னாடி அன்பே ஃப்ரெண்டுக்கு, ஆமா தோழிக்கு, அன்பே சிவம்ல அன்பே அனிதா,
அன்பே, அன்பே சிவம், அன்பே அனிதா.
நம்மளுடைய நட்பு வானத்தை விட பெரியதானது, கடலை விட ஆழமானது, உலகத்தை விட உருண்டையானது, பூமியை விட தட்டையானது, கரும்பை தின்று பல்லை உடைத்துக் கொள்ளாதே, இப்படிக்கு உன் அன்பு தோழி கவிதா ஜவகர் அப்படிலாம் நான் எழுதி கொடுத்துருக்கேன்.
அப்பவே ஜவகரா? அது சொல்றதுல கொஞ்சமாவது உண்மை இருக்கணுமா? சரி, பரவாயில்ல, ஸ்லிப் ஆயிடுச்சு.
சார் சார் அது தொட்டு தொடரும் ஒரு பாரம்பரியம் சார்.
பட்டு பாரம்பரியம்.
அந்த உறவு எப்படி ஒட்டிக்கிட்டே வருது பாருங்க.
ஆமா ஆமா, உறவு விடாம இருக்கு. என்னமோ சொல்றீங்க, உங்க ஊரு நாங்களும் கேட்கிறோம்.
ஒரு அவங்க என்ன சொன்னாலும் கேட்டீங்கல்ல, அப்ப நாங்க சொன்னாலும் நீங்க கேட்கதான்.
கேளுங்கம்மா, இது விதி எப்படி இருக்கு?
இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, கம்பனில் பெரிதும் மிளிர்வது நட்பா உறவா?
ம்
கம்பன் வந்து கம்ப ராமாயணம் நட்பை பாடுவதற்காகவோ பேசுவதற்காகவோ கொண்டாடுவதற்காகவோ உருவான காப்பியம் இல்லை.
ம்
உலக மானுட சகோதரத்துவம் ஒன்றை இந்த மண்ணில் நிலை நிறுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்துக்காக எழுதப்பட்ட காப்பியம் தான் கம்பராமாயணம். நீங்க ஒரு வித்தியாசம் பாருங்க.
ம் ம்
வான்மீகி ராமாயணத்துல வான்மீகி எழுதுகிறார், குகனை ராமன் சகோதரனாக ஏத்துக்கல.
ம்
வான்மீகத்துல குகனை ராமன் சகோதரனா ஏத்துக்கல.
ம்
அதே மாதிரி வீடணனையும் ராமன் சகோதரனா ஏத்துக்கல.
ம்
சுக்ரீவனை மட்டும் ஒரு இடத்துல சொல்றாரு, நீ எங்களுக்கு ஐந்தாவது சகோதரன் போன்றவன் ஆனாய் அப்படின்னு ஒரு குறிப்பு தான் இருக்கு.
ம்.
இப்ப வான்மீகத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை மாற்றி குகனோடு நாங்க 5 பேர் ஆனோம், சுக்ரீவனோடு 6 பேர் ஆனோம், வீடணனோடு 7 பேர் ஆனோம் என்று கம்பன் மாற்றி எழுத என்ன காரணம் தெரியுமா?
இந்த உலகத்தில் அண்ணன் தம்பி பிரச்சனை தான் பெருசா இருக்கு. கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட ஒற்றுமையா இல்லாம அந்த தேசத்தில் அரச சண்டை நடந்து கொண்டு இருந்தது. ஆனா ஒரு குரங்கை, ஒரு அரக்கனை, ஒரு வேடனை எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாமல், வர்ணாசிரமம் பார்க்காமல், ஜாதி பேதம் இல்லாமல் தன் சொந்த உறவாக ஒரு கடவுள் நேசிக்க முடியும் என்றால் நீங்களும் நேசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கம்பன் அந்த சகோதரத்துவத்தை இவ்வளவு தூக்கி பிடித்தார்.
அருமை அருமை. ம், கரெக்டுமா அது.
கரெக்ட் தானங்கய்யா?
ம்.
நீங்களே சொல்லிட்டீங்க, அப்ப தீர்ப்பு எங்களுக்கு தான் சொல்றேன்.
இல்ல இல்ல, ஜவஹர் அங்க வரல.
இப்ப தாமல் சரவணனும் என்னுடைய அக்கா ரேவதி அவர்களும் கைகையை போட்டு புரட்டி எடுத்துட்டாங்க.
ம்.
கோபமும் அந்த அம்மாவை ரொம்ப திட்டினாங்க.
சொன்னதைத்தானம்மா சொன்னாங்க.
நான் ஒண்ணு சொல்றேங்க, உலகத்துல எத்தனையோ உறவுகள் இருக்கிறது, எத்தனையோ உறவுகள் இருக்கிறது.
ம்
ஆனால் ரொம்ப அதி உன்னதமான உறவு என்றால் நான் சொல்வேன், அப்பா மகள் என்கின்ற உறவு தான் உலகத்தின் அதி உன்னதமான உறவு.
ம் ம் ம். அப்பாவை பத்தி கவிதையெல்லாம் எழுதியிருக்கோம்ல.
அப்பா மகள் அப்படிங்கிற உறவு இருக்கு இல்லையா? 60 வயசு ஆகுங்க அந்த மகளுக்கு, அவங்களுக்கே பேரம்பேத்தி இருக்கும். ஆனாலும் மனசுக்குள்ள எப்பவுமே அவங்க Dad's Little Princess தான்.
ம்.
80 வயசு அப்பா வந்து ஏலே பாப்பா அப்படின்னா என்னப்பான்னு ஓடியாரும் 60 வயசு மகள்.
தடிக்கு விழுந்துடும்.
இதுவரை உங்களுக்கு ஆசை, தடிக்கு விழுந்தாலும் தூக்கி விட எங்க அப்பா இருக்கிறாருங்கிற நம்பிக்கையில தான் அப்படி ஓடியாரும்.
60 வயசுல ஓடியாரக்கூடாதுமா, அதுக்காக சொன்னேன்.
எத்தனை வயசானாலும் மனசுக்குள்ள அவ மகளாகத்தாங்க இருப்பான்.
ம்
ஆனா கைகேயி நிஜமாவே Dad's Little Princess தான். அவன் நிஜமாவே அப்பாவுடைய இளவரசி தானே.
ம்
எந்த இடத்துல கைகை என்கின்ற ஒரு நல்லவளுடைய மனம் மாறுது தெரியுமா? நீங்க ஷேக்ஸ்பியர் எழுதுன அந்த மேக்பத்துங்கிற ஒரு நாடகம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க.
ம்
அதுல லேடி மேக்பத்துன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க ரொம்ப கெட்டவங்க.
ம்.
அவங்க தான் மேக்பத்தை தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த டங்கன்கிற ஒரு அரசனை கொல்றதுக்கு தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. இவன் அவனை கொல்லணும் கொல்லணும்னு நினைப்பான். ஆனா ஒரு தயக்கம், ஒரு பயம், ஒரு அச்சத்தின் காரணமா அவரை இவரால் கொல்லவே முடியாது. அப்ப அந்த லேடி மேக்பத் பேசுவதாக ஒரு வசனத்தை ஷேக்ஸ்பியர் எழுதியிருப்பார். இங்க பார், நீ கொல்றேன் கொல்றேன்னு சொல்ற, கொல்ல மாட்டேங்கிற, நானே அவனை கொன்றுவேன், என்னால அவனை கொல்ல முடியும். ஏன் தெரியுமா கொல்லல? அவன் கொஞ்சம் கொஞ்சம் எங்க அப்பா மாதிரி இருக்கான்.
அப்பா மாதிரி இருக்கான். ம்
எங்க அப்பா மாதிரி இருக்கிறதுனால என்னால அவனை கொல்ல முடியல. தான் கொல்ல நினைக்கிற ஒருவனை கொடூரமான ஒரு பெண் அப்பா மாதிரி இருக்கிறதுனால கொல்லாமல் விடுகிறாள் என்றால் ஏற்கனவே நல்லவங்க கைகை, அவ நல்லவ.
ம். கொல்ல நினைக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான்.
அவகிட்ட கூனி சொல்றா, என்னென்னமோ சொல்லி பார்த்து பழிக்கல. ராமனுக்கு பட்டாபிஷேகம் உடனே முத்து மாலையை கழட்டி கொடுக்குறா. ராமனுக்கு இடர், ராமனை பெற்று எனக்கு இடர் இல்லைன்னு சொல்றா. அப்ப இவளுக்கு என்ன செஞ்சா இவ மனசு மாறும்னு அவ பத்த வச்ச திரி என்ன தெரியுமா? நாளைக்கு ராமன் அரசாட்சிக்கு வந்து விட்டால் ஜனகன் இருக்கான் இல்லையா, அவன் அந்த தைரியத்திலேயே உங்க அப்பாவை அழித்து விடுவான், அப்புறம் உங்க அப்பாவுக்கு கேடு வந்துவிடும். தன் தகப்பன் என்கின்ற உறவுக்கு ஒரு ஆபத்து வந்துவிடும் என்றால் எதையும் விட்டு கொடுக்கிற ஒரு டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் ஆகத்தான் கையையே நான் பார்க்கிறேன்.
ம் ம். ஆமா,
அவங்க சொன்னாங்க அவள் அம்மாவாக தோற்றுவிட்டாள் என்று. நான் சொல்கிறேன், கைகேயி புகுந்த வீட்டில் போனால் கூட மகளாக அவள் ஜெயித்து விட்டாள் என்றுதான் சொல்றேன். அந்த உறவுக்காக தாங்க அவ அவ்வளவு சிரமப்பட்டாங்க.
அப்பாவுக்காக மகனை அனுப்பிட்டான்.
ஆமா, நீங்க சாதாரணமா நம்ம வீட்லயே பாருங்க, நம்ம மனைவி வீட்டுல மனைவி இருப்பாங்க, அவங்கள எவ்வளவு கேலி பண்ணுங்க பொறுத்துக்குவாங்க, எவ்வளவு கோவப்படுங்க தாங்கிக்குவாங்க, எவ்வளவு எரிச்சலை கலப்புங்க அதையும் ஏத்துக்குவாங்க. ஆனா உங்க அப்பெல்லாம் என்ன உன்னை வளர்த்துருக்கான்னு சொல்லி பாருங்க,
எங்களுக்கு என்ன பைத்தியமா அதை சொல்றதுக்கு?
சொல்லி பாருங்க. ஏங்க என்னைய பத்தி என்ன வேணா சொல்லுங்க, ஆனால் என் அப்பாவை பற்றி ஒரு சொல் பொறுக்காத மகள்கள் வாழுகிற தேசத்தில் கைகை அப்படி செய்தது உறவின் வலிமையை காட்டுகிறதை தவிர வேற ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறத எங்களுடைய பணி.
ம் ம்
குகனை மாத்தி மாத்தி நண்பன் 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 தான் அவரு இல்லைன்னு யார் சொன்னா? ஆனா அந்த நட்பு எப்ப தெரியுமா அர்த்தம் உள்ளதாக ஆகிறது. ராமன் குகன் நட்பு அழகானது. அது எப்ப அர்த்தம் உள்ளதாக, எப்ப அங்கீகரிக்கப்பட்டதாக மாறுகிறது தெரியுமா?
ம்.
இப்ப குகன் அங்க நின்னுட்டு இருக்கிறார், இலக்குவன் ராமனோட, பரதன் கோசலை எல்லாம் வர்றாங்க. அப்பவும் கோபம்லாம் படுறாரு, தோழமை என்றவர் சொல்லிய சொல் ஒரு சொல்லன்றோன். அப்ப என் ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் அவர் முன்வைக்கிறார். இப்ப வந்த உடனே அங்க சூழல் கொஞ்சம் மாறுது. பரதன் வந்து சண்டை போட வரல, அண்ணனை கூப்பிட தான் வந்திருக்கிறான் தெரிஞ்ச உடனே சூழல் மாறுது. இவங்க தான் கோசலை ராமனை பெற்றவர்கள் சொன்ன உடனே குகன் டபான்னு காலில் விழுறான், கோசலை காலில். இப்ப கோசலை கேட்கிறான், யாரா இவன் காலில் விழுறான், இவன் யாரு? இதுக்கு பதில் யார் சொல்லணும்? அங்க இருக்கிற லக்குவன் சொல்லணும், இல்ல ராமன் சொல்லணும். கூடவே தானங்க பரதன் வந்தான். அவன் சொல்றான், அம்மா இவன் ராகவனுக்கு துணைவன், நம்ம அண்ணன் இருக்காம்ல அவனுக்கு இவன் ஃப்ரெண்டு, ஆனா எனக்கும் இலக்குவனுக்கும் சத்ருக்கனுக்கும் மூத்தான், எங்க 3 பேருக்கு இவன் மூத்த அண்ணன் சொல்றாருல.
மூத்தான் மூத்தான் போட்ல சொல்றான் அப்படி.
பரதன் இன்ட்ரடியூஸ் பண்ற அண்ணன் வந்து தோழனா தான் அவன் சொன்னான். ஆனா தம்பி அவனை தனக்கு அண்ணனாக மாற்றும் போது அது அர்த்தம் நிறைந்ததாக மாறுகிறது. அதுக்கடுத்து கோசலை எப்படி மாத்துறா பாருங்க. மைந்தீர் பிள்ளைகளே, அவங்கள சேர்த்துட்டாங்க, உள்ள கொண்டு வந்துட்டாங்க. அண்ணன் சொன்ன உடனே மைந்தீர் பிள்ளைகளே, ராமன் காட்டுக்கு வந்தது நல்லதா போச்சு பாத்தீங்களா, அதனாலதான் இப்படி ஒரு பிள்ளை கிடைச்சிச்சு.
நை
நீங்க 5 பேரும் ஒரு ஆளா இருந்து இந்த உலகத்தை ஆட்சி செய்து எப்போதும் மகிழ்ந்திருங்கள் என்று கோசலை பெறாத மகனை தன் மகனாக ஏற்றுக்கொள்ளும் போது அந்த உறவு அங்கீகரிக்கப்பட்டதாக மாற்றப்படுகிறது. அது எங்க போய் மிளிர்கிறது தெரியுமா? அங்க இலங்கை கடற்கரையில் வீடணனை ஏற்றுக்கொள்ளும் போது குகனை பத்தி பேச தேவையே இல்லையே.
தேவையில்லைம்மா.
அங்க குகன் என்னத்துக்கு? அந்த இடத்துல அம்மா சொன்ன வார்த்தையை ஞாபகம் வைத்துக் கொண்டு ராமன் சொல்லுகிறார், குகனோடும் 5 பேரானோம், சுக்ரீவனோடும் 6 பேரானோம், உன்னோடு சேர்த்து நாங்கள் 7 பேரானோம்.
ம்.
அம்மா ஏற்கனவே ஏற்றுக்கொண்டார்கள். இந்த சூழலை பார்த்து புதல்வரால் பொழிந்தான் நுந்தை என்று தசரனை கொண்டு வரும்போது கம்பராமாயணத்தில் உறவு மிக மிளிர்ந்து நிற்கிறது. எங்க கைதட்டாம உட்கார்ந்தா அவர் தப்பா நினைப்பாரு
இல்லம்மா, நீங்க பேசுனதுல அவங்க அப்படியே மெய் மறந்துட்டாங்க.
சார். இன்னும் ஒரு விளக்கம் சொல்ல நீங்க எனக்கு வாய்ப்பு தரணும்.
அவ்வளவுதாம்மா, நேரமும் ஆச்சு.
ஏன்னா அவர் ராமனை வந்து தீக்குளிக்க வச்சார், சந்தேகப்பட்டார் அப்படிங்கிறத வேக வேகமா சொன்னார். ஒரு விஷயம் மட்டும் என்னைக்குமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ராமன் சந்தேகப்பட்டார், அதனால சீதை தீக்குளிச்சா அப்படின்னு நம்ம காலங்காலமா பேசுறோம் இல்லையா? அப்படி கோவப்படுறவங்க, அப்படி பேசுறவங்க எல்லாருமே கணவன் மனைவிக்கு இடையில உண்மையாக ஊடாடி கொண்டிருக்கிற உறவை புரிந்து கொள்ளாதவர்கள்.
நீங்க சொல்றோம்ல, ஏன்னா ராமன் சீதையை கூட்டு வர சொல்லிட்டார், அலங்காரங்களோட கூட்டு வர்றாங்க. ராமனா தீ குளிக்க சொன்னான், ராமனா தீ மூட்ட சொன்னான். ராமன் திட்டுனாரு, கோவப்பட்டு திட்டினார். நீ வாட்டுக்கு இங்க வந்து இருந்துகிட்டே உன் இஷ்டத்துக்கு, நீ உன் கற்புள்ளவள்னு எப்படி தெரியும், இப்படி திட்டதான் செஞ்சார். சீதை தான் இலக்குவனை கூப்பிட்டு தீ மூட்ட சொன்னான். சீதை தான் தீக்குள்ள இறங்குனா. ராமன் சொல்லல, ராமன் இறக்கல.
ராமன் கஞ்சாட காட்டினார்.
லக்குவன் கேட்டான், இப்படி அண்ணி சொல்றாங்களே என்ன செய்யன்னு.
இல்ல இல்ல, அவர் பெர்மிஷனோட தான் நடந்தது.
அவர் சொல்றாரு, அண்ணி சொல்றதை செய் அப்படின்னு கஞ்சாட காட்டினார்.
ம்
உங்களுக்கு ஒரு விஷயம் புரியுதா? சீதையுடைய மனசு யார்கிட்ட இருக்கு? இருவரும் இதயம் மாற்றி புக்குனாங்கல்ல, சீதையின் இதயம் ராமன் கிட்ட இருக்கு.
ம்
சீதையை மீட்டா மட்டும் போதாது, அவளுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு, அவளுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கு.
ம்
10 மாசம் இன்னொருத்த இடத்துல இருந்தாங்களே, இது நடக்காம இருக்குமோ, என்னமோ நடந்திருக்குமோ, ஊர்க்காரங்க என்னெல்லாம் பேசுவாங்க நம்மளுக்கு தெரியும். அவள் இங்கே தெய்வமாக கொண்டாடப்படுகிறவள், அவளுக்கு ஒரு சிறு இழுக்கு கூட ஏற்படக்கூடாது என்பதற்காக சீத்தையை மீட்டால் மட்டும் போதாது, எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் தாழ்வு மனப்பான்மையும் இல்லாமல் அவள் மீட்டு கொண்டு வரப்பட வேண்டும் என்று சீதையின் உள்ளத்தை பிரதிபலித்தவன் தான் ராமன் என்கின்ற கணவன் என்பதை மறந்துவிடாது.
ம்.
சார், ராமன் மாதிரி ஒரு கணவன் கிடைக்குமாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. 60,000 மனைவிக்கு சொந்தக்காரர் அவங்க அப்பா. ஆனா அவருக்கு மகன் சொல்றார், இந்த இப்பிறவிக்கு இருமாதரை சிந்தையாலும் தொடைன்னு சொல்லுகிற ஒரு கணவன் கிடைப்பது எவ்வளவு பெரிய வரம். இப்படி ஒரு உறவை நீங்க நட்புக்கு ஈடா சொல்ல முடியுமா? கணவன் மனைவி உறவா?
அதுக்கப்புறம் உலகத்துல யாருக்காவது வாய்ச்சதா அது?
அது அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
எது?
சார், உறவு மொத்தம் 3 வகையில தாங்க வரும்.
இல்ல, இப்ப என்ன சொன்னீங்க?
ஒண்ணு, உறவு 3 வகையில வரும்.
அதுக்கு முந்தி
அதுக்கு முன்னாடி நான் ஒன்னும் சொல்லலை, விடுங்க,
இல்ல, நீங்க தோழியா இருக்கும் போதே ஜவஹர்னு சேர்த்தீங்க, அதான் பயமா இருக்கு.
அதுக்கு தனியா ஒரு பட்டிமன்றம் வச்சுக்கோ. உறவு மொத்தம் 3 வகையா வரும். ஒண்ணு தாய் வழி உறவு, இன்னொன்னு தந்தை வழி உறவு, இன்னொன்னு திருமணத்தால் வருகிற உறவு. இவ்வளவுதான், இதை தாண்டி உறவே கிடையாது. ஆனா உலகத்திலேயே நாம சந்திக்கிற நல்ல உள்ளங்களை மனசார நேசித்து ஏற்றுக்கொண்டு உறவாக மாற்ற முடியும் என்று இந்த மண்ணில் நிறுவிய ஒரே காப்பியம் கம்பராமாயணம் மட்டும்தான். அதனாலதான் உறவாக வந்த தம்பியர் மூவர், உகந்து ஏற்றுக்கொண்ட தம்பியர் மூவர் என்று சொல்வார்கள். நடுவர் அவர்களே, ஒன்னு சொல்லி நான் முடிச்சிடுறேன். இந்த நட்பு இருக்குல்லையே, அது நதி மாதிரி, நதி மாதிரி.
ம். நதி.
அது கிளம்பி வரும்போது அழகா இருக்கும், அது அப்படியே வேகமா வளைஞ்சு போகும்போது சூப்பரா இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு பாறை தடுக்கும் போது அப்படியே தேங்கிரும், அப்புறம் அது குட்டையாகி அது பிரயோஜனம் இல்லாம போகும். ஆனால் அந்த நதி அப்படியே பயணித்து பயணித்து உறவு என்கின்ற கடலுக்குள் கலக்கும் போதுதான் அது மரியாதையான இடத்தில் நிலைத்து நீடித்து இருக்கும். அதனாலதான் கங்கை கரையில கிடைச்ச குகன், பம்பை கரையில கிடைச்ச சுக்ரீவன், இந்த 2 தம்பியவும் இலங்கை கடற்கரையில கிடைச்ச வீடணனோடு சேர்ந்து ராமன் என்கின்ற உறவின் கடலில் இவர்கள் சேர்க்கும் போது அது உன்னதமானதாக மாறிவிடுகிறது. இன்னைக்கும் கேரளால ஒரு திருவிழா கொண்டாடப்படுகிறது, அது ஆடி மாசம் கொண்டாடப்படுகிறது. நாலம்பல யாத்திரைன்னு அதுக்கு பேரு.
அந்த யாத்திரை என்ன அப்படின்னா, அங்க ராமனுக்கு, இலக்குவனுக்கு, வீடு நம்ம சத்துருக்கணனுக்கு, பரதனுக்கு 4 பேருக்கும் கோயில் வச்சிருக்கிறாங்க. அந்த ஆடி மாசத்துல 4 கோவிலையும் அந்த கேரளா மக்கள் போய் ஒரே நேரத்தில் வழிபாடு செய்கிறார்கள். அந்த தினத்தில் யாரெல்லாம் அந்த 4 கோவிலுக்கும் போய் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் குடும்பத்தில் எந்த உறவு பிரச்சனையும் வராது, அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும் என்று இன்றைக்கும் அந்த மக்கள் நம்புகிறார்கள். நீங்களும் இந்த பாடலை குகனோடும் ஐவரானோம் என்கின்ற உறவு பாடலை தினமும் ஒரு முறை சொன்னால் நம்ம குடும்பத்தில் எந்த உறவு பிரச்சனையும் வராது.
ஒரு முறை சொல்லுங்க.
ஏனென்றால் அதற்கு அடித்தளம் போட்டது நம்முடைய கம்பன் என்று சொல்லி கம்பராமாயணம் நட்பை விட உறவால் மிளிர்ந்த காப்பியம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ரொம்ப அருமையா பேசியிருக்காங்க. அந்த ஊர் சொந்த ஊர் தானே, அதனால வந்திருக்கவங்களாம் எனக்கு ஃப்ரெண்டு, அவங்கெல்லாம் எனக்கு வேண்டியவங்க. நமக்கு என்ன சொல்ல வேண்டிய எனக்கு தெரியாது இல்லை. அந்த ஒரு பாட்டு நாலம்பர யாத்திரை, நீங்கள் அந்த இதெல்லாம் கேரளாவில் நடக்குது, ஐயாவுக்கு தெரியும். இருக்கா? அவருக்கும் தெரியாதா? சரி இருக்கு. திருப்பூர் கிருஷ்ணன் எழுதியிருக்காருன்னா அப்போ கரெக்டாக தான் இருக்கும். அதெல்லாம் சொல்லி குகனோடும் ஐவரானோம் முன்பு, அதெல்லாம் நீங்கள் தினம் வீட்டில் சொல்லுங்கள், வீட்டுக்காரமாக இல்லாத நேரமாக சொல்லுங்கள். இல்லாட்டி இருக்கிற சகோதரன் தொந்தரவே தாங்கலை, இன்னும் வேற 2 பேர் சேர்த்து வரைக்கும் அந்த மாதிரி சண்டைக்கு வரும். இதெல்லாம் நல்லா பேசியிருக்கிறாங்க. வான்மீகத்தில் சொல்லப்படாதது குகன் அங்கு வந்து போகிற பாத்திரம். மற்றவர்களுக்கு இத்தனை நெருக்கமான உறவை காட்டவில்லை. கம்பன் மட்டும் இதை காட்டுவதற்கு சமூக காரணம் இருக்குன்னு சொன்னாங்க பாருங்க. அதுக்கே கவிதா ஜவஹருக்கு பெரிய பாராட்டு. அவங்க தமிழ் மட்டும் படிக்கல, ஆங்கிலமும் படிக்கிறாங்கிறதுக்கு லேடி மேக்பத்தை கொண்டு வந்து அங்க கொலை பண்றவங்களுக்கு கூட அப்பா முகம் வந்தோடனே கொலை பண்ணலையா, நல்ல வேலை வீட்டுக்காரர் முகம் மாதிரி தெரிஞ்சதுன்னு வைங்க. இல்ல இல்ல நம்ம சொல்ல முடியாதுல்ல. அதையெல்லாம் கொண்டு வந்து சொல்லி எம்பெருமான் பின் பிறந்தார் இழைப்பரோ பிழைப்பு. தூரத்துல பார்க்கும்போது சண்டைக்கு வர்ற மாதிரி தெரிந்த பரதன் பக்கத்துல மரவுரியோடு இருக்கிறான்னு கண்ணீர் வடிக்கிறான். ஏய் ராமன் கூட பிறந்தவன் எப்படியா தப்பு பண்ணுவான் அப்படின்னா அங்க உறவின் மேன்மை தானே தெரிகிறது. கோசலைக்கு பார்த்து நைவீரலீர் மந்தி மைந்தீர், நீர் ஐவீரும் ஒரு வீராக அகலிடத்தை ஆட்சி செய்கன்னு அவ அனுப்பி விடுறா இல்லையா? அப்பதான் பாக்குறான், போட்ல அப்பதான் ஏறி இருக்கான். ராஜபாளையத்துல ட்ரெயின் ஏறின உடனே அடுத்து சிவகாசி போறதுக்குள்ள சம்மந்தம் பேச முடியுமா? யாரையோ பார்த்து பேச முடியுமா? நம்ம வண்டியில ஏறி ஒருத்தனோட ஒருத்தன் பேசுறதே கஷ்டம், இப்போ சண்டை ஆயிடும். வண்டியில ஏறின உடனே குகனை பார்த்தா அவன் இருக்கிற தோற்றம் என்ன, 5 பேரும் ஒன்னா இந்த தேசத்தை ஆளுங்கன்னு ஒரு தாய் சொல்கிறாள் என்றால், அப்பா கூட ஒரு ஃப்ரெண்டை வாடா எப்படி இருக்கேன்னு அம்மா வந்து ஏத்துக்கிற முன்னாடி 100 யோசிப்பாள்ல, அவ மகனா ஏத்துக்கிட்டார்னா உறவுதாயா நிக்குதுன்னு ரொம்ப அழகா பேசியிருக்கிறார்.
நீங்க எல்லாரும் சோர்ந்துட்டீங்கன்றது உங்க கைதட்டலே தெரியுது. இருக்கியா, இன்னொரு 10 நிமிஷம் இருங்க ஐயா. இன்னும் ஒரு அம்மா இருக்கு, வாங்கம்மா. நட்பே இந்திரா ஜெயச்சந்திரன் அவர்கள். நீங்க யாரும் ஃப்ரெண்ட்ஸோட வரலையாம்மா? ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேக வேகமா கைதட்டாங்க.